ஐயா, பொதுப்பணித்துறை அமைச்சர் யாருங்க? அண்ணே, அவர் பேர் ஏவா வேலு இல்ல, அவர் பேர் ஏடிஎம் வேலு. ஏவா வேலு பேரெல்லாம் மாத்தியாச்சு. அவர் A T M Velu, any time money. D M K முதலமைச்சருக்கு திமுக கட்சிக்கு எவ்வளவு பணம் வேணுமா ஏவா வேலுன்ட்டு போய் கேளுங்க, கோடி கோடியா கொடுப்பார். அவர் any time money A T M Velu. A T M Velu அவர்கள் பொதுப்பணித்துறை அமைச்சரா? அதே ரோட்டுல ஆயிரம் முறை போயிருப்பாரா? சின்ன குழந்தையிலிருந்து அந்த ரோட்ல போயிருப்பாருங்களா? இன்னைக்கு அந்த கோயிலுடைய மகிமை தெரியல. ஆயிரம் ஆண்டுகளாக பழமையான கோயில் உங்க ஊர் பக்கத்துல இருக்கு. அவர் பதவி வகிக்கக்கூடிய பொதுப்பணித்துறையிலிருந்து அவங்களே நோட்டீஸ் கொடுக்கறாங்க கோயில் அடி. இந்த ஆள் நம்ம விட்டு வைக்கலாமா? மந்திரியாக விட்டு வைக்கலாமா? நீங்க சொல்லு. நம்முடைய குலதெய்வத்தின் மீது ஒருவர் கை வைத்தால் அவர்களை விட்டு வைக்கலாங்களா? ஆட்சியிலிருந்து அகற்றணுங்கம்மா. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலே அகற்றி ஆக வேண்டும். நம்முடைய வாழ்க்கை மாற வேண்டும். நமக்கான ஆட்சி மோடி ஐயாவுடைய ஆட்சி, வளர்ச்சிக்கான ஆட்சி, இளைஞர்களுடைய நல நலனுக்கான ஆட்சி. அடுத்த கட்டம் இந்தியாவிலே ஒரு உலகத்தினுடைய வல்லரசு நாட்டிலே நாம் குடியிருக்க வேண்டும் என்றால் இதை போன்ற மனிதர்களை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. ஆமா, செந்தில் பாலாஜி பத்தி தெரியுமா? யாருங்க செந்தில் பாலாஜி? அண்ணே, தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல செந்தில் பாலாஜி அவருக்கு அறிமுகமே தேவையில்லை. பத்து ரூபா பாலாஜி, கோட்டர் பாலாஜி, வேற வேற சாராய அமைச்சர் பல பேர் இருக்கு. நேத்து சென்னை உயர் நீதிமன்றம் சொல்றாங்க, செந்தில் பாலாஜி சிறையில் இருக்காரு, புலால் சிறையில் இருக்காரு, பெயில் கொடுங்கன்னு உயர் நீதிமன்றத்துக்கு போறார். உயர் நீதிமன்றத்தினுடைய நீதிபதி சொல்லுகின்றார், இந்த மனுஷன் தப்பு பண்ணி லஞ்சம் வாங்கி மாட்டிக்கிட்டு கைதாகி இருநூத்தி முப்பது நாட்களாக, அம்மா ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, இருநூத்தி முப்பது நாட்கள்னா எத்தனைங்க? எட்டு மாசம், எட்டு மாதமாக சிறையில் இருக்கிறாரு. அரசு வேலையில செய்யறவங்க யாராக இருந்தாலும் கூட, கடைநிலை ஊழியராக இருந்தாலும் கூட, நாற்பத்தி எட்டு மணி நேரம் சிறையில் இருந்தா அவர்களுடைய பதவியை பறிக்க வேண்டும் என்பது சட்டம். அரசு வேலையில யார் நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு மேல சிறையில் இருந்தா அவர்களுடைய பதவியை பறிக்க வேண்டும் என்பது சட்டம். செந்தில் பாலாஜி இருநூத்தி முப்பது நாட்களாக சிறையில் இருக்கார். இன்னும் அவருடைய அமைச்சர் பதவியை பறிக்காம இலாக்கா இல்லாத அமைச்சர்னு ஸ்டாலின் ஐயா வச்சிருக்கார். அப்ப என்னங்கம்மா அர்த்தம்? இருநூத்தி முப்பது நாளா சிறையில் ஒருத்தர் இருக்கார், அமைச்சர் பதவியை பறிக்கல, இலாக்கா இல்லாத அமைச்சர்னு பேரு. அமைச்சர் பதவியை பறிக்கலைன்னா என்ன? மாசம் மாசம் உங்களுடைய வரி பணத்துல ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் போதும்.
எட்டு மாசத்துக்கு எட்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் வேலையே செய்யாம புலால் சிறையில கம்பி எண்ணக்கூடிய செந்தில் பாலாஜிக்கு உங்களுடைய வரிப்பணத்திலே சம்பளம் கொடுத்திருக்கிறாங்க. இன்னைக்கு உயர் நீதிமன்றம் கேட்குது, இது நியாயமான்? அரசு பொறுப்பில் இருக்கிறவங்க நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்கு மேல சிறையில் இருந்தால் அவருடைய பதவியை எடுக்க வேண்டும் என்கின்ற விதி இருக்கும் பொழுது இருநூத்தி முப்பது நாட்களாக புலால் சிறையில் இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜியை எதுக்கு அமைச்சரா வச்சிருக்கிறீங்க? நியாயமான கேள்விதாங்கம்மா. அதனால் தான் திராவிட முன்னேற்ற கழக அரசை ஊழல் அரசு என்று சொல்லுகின்றோம். இது ஊழல் அரசு, ஊழல் செய்வர்களுக்கான அரசு, ஊழல் செய்யறவங்களை காப்பாத்துறதுக்கான அரசு. இது நம்மை போன்ற சாமானிய மனிதர்களுக்கான அரசு இல்லை. உங்க மாவட்டத்துல, இதே மாவட்டத்துல செய்யாறுல நாலாம் தேதி பாத யாத்திரை போறங்க ஐயா. இருநூத்தி ஐம்பது நாட்களாக விவசாய பெருமக்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள். இருநூத்தி ஐம்பது நாளா எதுக்குங்க? அவனை பக்கத்து வீட்டு சொத்தை போய் அபகரிச்சானா விவசாய பெருமகன்? பக்கத்து வீட்டு காட்டுல போய் வேலி போட்டானா? ஊருக்காரனுடைய சொத்தை மிரட்டி புடுங்கினாங்களா? அவங்களுடைய விவசாய நிலத்தை, அவங்களுடைய பட்டா நிலத்தை, மூன்று போகம் விளையக்கூடிய விவசாய நிலத்தை நான் சிப்காட்டுக்கு கொடுக்க மாட்டேன் என்று இருநூத்தி ஐம்பது நாட்களாக போராட்டம் இருக்காங்க. என்ன பண்ணுங்கம்மா? நம்ம என்ன பண்ணோம் திருவண்ணாமலையில? ஏவா வேலு, ஏடிஎம் வேலு என்னம்மா பண்ணாரு? குண்டா சட்டத்தில கைது செய்தார். குண்டா சட்டத்தில் நீங்க பாத்துக்கீங்களா அந்த அநியாயத்தை? குண்டா சட்டம் யாரு மேல எங்கம்மா போடுவாங்க? பெண்களின் மீது கை வைக்கிறவன் மேல குண்டா சட்டம் போடுவாங்க, கொலை பண்றவன் மேல குண்டா சட்டம் போடுவாங்க, மணல் திருடுறவன் மேல குண்டா சட்டம் போடுவாங்க, விவசாயம் பண்ற விவசாயி மேல குண்டா சட்டம் போட்டு பார்த்திருக்கிறீங்களா? இந்த ஊர் உடனே ஏவா வேலுட்ட கேட்கிறாங்க, அண்ணே விவசாயிகள் மீது குண்டா சட்டம் போட்டிருக்கிறீங்க, இது தவறு இல்லையான்னு. உடனே ஏவா வேலு சொல்றாரு, எனக்கு குண்டா சட்டம் போட்டதே தெரியாதுங்க. நான் கேட்கிறேன், அப்புறம் எதுக்கு நீ அமைச்சரா இருக்கிறேன்னு நான் கேட்கிறேன். சொந்த மாவட்டத்துல பதினைந்து விவசாயிகள் மீது குண்டா சட்டம் போட்டது தெரியாது என்று சொன்னால் ஏவா வேலு அவர்கள், ஏடிஎம் வேலு அவர்கள் அமைச்சராக இந்த பொறுப்புக்கு லாயக்கா நீங்க சொல்லுங்கம்மா. இல்லை, இல்லை. மாவட்ட கலெக்டர் தான் குண்டாசு கையெழுத்து போட்டார். இன்னைக்கு மாவட்ட தலைவருக்கு என்ன பொறுப்பு கொடுத்திருக்காங்க தெரியுங்களா? உங்க பழைய மாவட்ட தலைவர் வேளாண் துறை இயக்குனர். இந்த அநியாயத்தை பார்த்திருக்கிறீங்களா? அதாவது பேய் வேண்டாம் பேய் வேண்டாம்னா பூதம் வந்துச்சான். எந்த விவசாயியின் மீது கையெழுத்து போட்டு குண்டா சட்டம் போட்டதற்கு அனுமதி கொடுத்த மாவட்டத்தினுடைய ஆட்சியர் அவருடைய இடமாடலுக்கு பிறகு வேளாண் துறை இயக்குனராக இருக்கின்றார். இந்த அநியாயத்தை பார்த்திருக்கிறீங்களா? அம்மா, நீங்க யாரும் வெயில்ல வந்து நிக்கிறீங்க, நான் கூட பாருங்க நிழல்ல இருந்து பேசிட்டு இருக்கேன், அவ்வளவு கஷ்டப்பட்டு நீங்க நிக்கிறீங்க.
நாம ஊழல்வாதிகளை விடக்கூடாதுங்கம்மா, ஊழல்வாதிகளை விடக்கூடாது. இங்க இருக்கக்கூடிய தாய்மார்கள், சகோதரிகள், பெரியவர்கள், நீங்கள் சங்கல்பம் எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும். ஊழல்வாதிகளை எந்த காரணத்திற்கும் விடக்கூடாது, விடக்கூடாதுங்க. இப்ப நீங்க விட்டுட்டீங்கன்னா நாம ஏழையாவே இருப்போம். ஏழையாவே பிறந்தோம், ஏழையாவே இறந்தோம், ஏழையாவே வாழ்ந்தோம். வேணுங்களா? மோடி என்கின்ற மனிதன் இந்தியாவில் இருக்கும் பொழுது ஏழை மக்கள் இங்க இருக்கக்கூடாதுங்கம்மா, ஏழை மக்கள் இங்க இருக்கக்கூடாது. மோடி அவர்களுடைய காலத்திலே நம்முடைய வாழ்வாதாரத்தை, வாழ்க்கை தரத்தை உயர்த்த வேண்டிய கட்டாயம் நம் அனைவருக்கும் இருக்கிற சகோதர சகோதரனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல அன்பான வேண்டுகோள், எதையும் பார்க்காதீங்க. மாற்றுக் கட்சி நண்பர்கள் கரவேட்டி கட்டிக்கிட்டு ஆளுங்கட்சி நண்பர்கள் யாத்திரையில கூட வந்தாங்க. நான் கேட்டேன், என்னன்னே நீங்க வந்திருக்கீங்கன்னு. போனே நீ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மோடி தானே, அதான் நான் இந்த பக்கம் வந்துட்டேன் என்று தமிழகத்தினுடைய எல்லா ஆளுங்கட்சி சொந்தங்கள், எதிர்கட்சி, ஆண்ட கட்சி, ஆளுகின்ற கட்சி, நீங்க எல்லாம் முடிவு பண்ணிட்டீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுனா அது மோடி தான். மோடி என்கின்ற ஒற்றை மனிதருக்கு வாக்களித்து நானூறு எம்பிக்களை தாண்டி மூன்றாவது முறையாக மோடி அவர்கள் ஆட்சி அமைக்க வேண்டும். தமிழகத்திலிருந்து முப்பத்தி ஒன்பதுக்கு முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களை நாம் அளிக்க வேண்டும் என்கின்ற முடிவை நீங்க எடுத்திருக்கிறீங்கம்மா. அதற்காக முதல் உங்கள் அனைவருக்கும் பாராட்டுக்களை தெரிவித்து, வெயில் அதிகமா இருக்கிறீங்க, நேரத்தை எடுத்துக்கொள்ள கூடாது, ரொம்ப தவறு. மூன்று மணி நேரம் தாமதமாக யாத்திரை ஆரம்பித்தும் இவ்வளவு எழுச்சியாக நீங்கள் பங்கேற்றும் உங்களுக்கெல்லாம் முதல்ல ஒரு பெரிய நன்றிகளை வணக்கத்தை தெரிவித்து, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் ஊழல்வாதிகளை சீட்டை கிழிச்சு வீட்டுக்கு அனுப்பணும். குடும்ப அரசியல் பண்றவன் சீட்டை கிழிச்சு வீட்டுக்கு அனுப்பணும். ஜாதி அரசியல் பண்றவனை சீட்டை கிழிச்சு வீட்டுக்கு அனுப்பணும். அடாவடித்தனமான அரசியல் பண்றவனை சீட்டை கிழிச்சு வீட்டுக்கு அனுப்பணும். இந்த நான்கையும் ஒரு ஓட்டிலே உங்களால் செய்ய முடியும். நாலு ஓட்டு போட வேண்டாங்கம்மா, ஒரு ஓட்டு போதும். இந்த வடிவேலு என்ன சொல்லுவார்ல, தென்னை மரத்துக்கு ஒரு குத்து, பனை மரத்துக்கு ஒரு குத்துன்னு. இந்த நாலு பேர்த்துக்கு நாலு ஓட்டு வேண்டாங்க, நாலு பேர்த்த சீட்டை கிழிக்கிறதுக்கு ஒரு ஓட்டு, அது மோடி ஓட்டு, அது தாமரைக்கான ஓட்டு, அது பாரதிய ஜனதா கட்சிக்கான ஓட்டு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் பெரியவர்கள், தாய்மார்கள், நீங்கள் அனைவருமே கஷ்டப்படுறீங்கம்மா, கஷ்டப்படுறீங்க. உங்க வாழ்க்கை எளிதில்லை. ஏரி வேலைக்கு போறீங்க, ஏரி வேலைக்கு போய் வார வாரம் சம்பளம் வருது, வெயில்ல வேலை பாக்குறீங்க. உதயநிதி ஸ்டாலின் மாதிரி எதுவும் தெரியாம அமைச்சரா நாம இல்ல, வேலை பார்த்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம் இல்லைங்களா? அதனால் நான் உங்களிடம் அன்பான வைக்கக்கூடிய வேண்டுகோள், உங்களுடைய உழைப்பை அறிந்த, உண்மையை தெரிந்த, ஏழை மக்களுடைய நலனுக்காக பாடுபடக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து, அவருடைய அன்பை பெற்று கரத்தை வலுப்படுத்தி ஒரு அற்புதமான அரசியலை திருவண்ணாமலைக்கு நீங்கள் கொண்டு வர வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை வைத்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி, பாரத அன்னையின் புகழ்.